ஒரு உண்மை எவ்வளோ சீக்கிரம் போய் சேருதோ அதை விட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு ஸ்பீடாக ஒரு பொய் செய்தி போய் ஈஸியாக மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடும் போலி செய்திகள் மட்டுமல்ல இன்னைக்கு ஹேட் ஸ்பீச் வெறுப்பு பேச்சும் பெரிய அளவில் மக்களையும் நம்முடைய நாட்டையும் பாதிச்சுட்டு இருக்கு நான் ஒரு இன படுகொலையை தூண்டி விட்டுட்டேன் ஒரு ஜெனோ சைடை கலப்பி விட்டுட்டேன் அப்படின்னு மேலேயே பொய் பொய் செய்தி பரப்புனாங்க அதுக்காக என்னுடைய தலையை சீவி கொண்டு வந்தால் ஒரு சாமியார் பத்து லட்சம் தரேன் அப்படின்னாரு இன்னொரு சாமியார் அதுக்கு போட்டி போட்டுட்டு உதயநிதி தலையை சீவி கொண்டு வந்தா நான் பத்து லட்சம் இல்ல ஒரு கோடி தரேன் அப்படின்னு என்னோட தலைக்கு வேலை பேசினாங்க நான் பேசுனதுல எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு சொன்னேன் சோசியல் மீடியால இன்னைக்கு பெருகி வர காலம் அனைத்துமே இன்டர்நெட் அனைத்துமே சோசியல் மீடியா ஆயிடுச்சு சமூக வலைதளம் ஆயிடுச்சு அல்ல மிகப்பெரிய அளவுல பொய் செய்திகளும் வதந்திகளும் பல பேர் பரப்பிட்டு இருக்காங்க ஒரு உண்மை எவ்வளவு சீக்கிரம் போய் சேருதோ அதை விட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு ஸ்பீடா ஒரு பொய் செய்தி போய் ஈஸியா மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடும் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பாசிச கும்பல் இந்த பொய் செய்தி ஃபேக் நியூஸை பரப்புறதையே ஒரு அடிப்படை கொள்கையா ஒரு ஃபுல் டைம் ஜாபாவே பண்ணிட்டு இருக்காங்க யாருன்னு நான் அவங்களுக்கு சொல்ல தேவையில்லை பொய் செய்திகள் மூலம் மக்களை குழப்பணும் அவங்களுடைய அறிவை மழுங்கடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதையே ஒரு நோக்கமாக எடுத்து பொய்க் கதைகளை கட்டுக்கதைகளை அவிழ்த்து விட்டுக்கிட்டே இருக்காங்க பொய் செய்திகளை எப்படி கையாளும் அப்படின்ற கேள்வி இன்னைக்கு வேர்ல்டு ஃபுல்லாக உலகம் முழுக்க இன்னைக்கு அந்த கேள்வி எழுந்துட்டு இருக்கு வதந்திகளில் ரூமர்ஸ்ல ரெண்டு வகை உண்டு ஒன்னு மிஸ்இன்ஃபர்மேஷன் இன்னொன்று டிஸ்இன்ஃபர்மேஷன் மிஸ்இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது எந்த உள்நோக்கமும் இல்லாம பரவுகின்ற செய்திகள் ஆனால் இந்த டிஸ்இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது திட்டமிட்டு பிளான் பண்ணி ஒரு உள்நோக்கத்தோட பரப்பின்ற அந்த பொய் செய்தி மிஸ்இன்ஃபர்மேஷனை விட டிஸ்இன்ஃபர்மேஷன் மிக மிக ஆபத்தானது குறிப்பா குளோபல் ரிஸ்க் ரிப்போர்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் அவங்களுடைய அறிக்கையின்படி உலகத்தில் இருக்கக்கூடிய இன்னைக்கு மிகப்பெரிய ஆபத்துகளில் ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது இந்த டிஸ்இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு இரண்டாவது டிஸ்இன்ஃபர்மேஷன் இருக்கலாம் ஆனால் இன்னும் ரெண்டு ஆண்டுகள் கழிச்சு இந்த டிஸ்இன்ஃபர்மேஷன் மற்றும் மிஸ்இன்ஃபர்மேஷன் இரண்டும் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய ஆபத்தாக அச்சுறுத்தலாக மக்களுக்கு இருக்க போது போலி செய்திகள் மட்டுமல்ல இன்னைக்கு ஹேட் ஸ்பீச் வெறுப்பு பேச்சும் பெரிய அளவில் மக்களையும் நம்முடைய நாட்டையும் பாதிச்சுட்டு இருக்கு குறிப்பா சிறுபான்மையின மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் அவங்க வெறுப்பு பேச்சால் ரொம்பவே பாதிக்கப்படுகின்ற சூழல் இன்றைக்கி ஏற்படுத்தியிருக்கிறாங்க இதுக்கு நாட்டில் பல உதாரணங்களை நான் சொல்லலாம் சில வருடங்களுக்கு முன்பு வட மாநிலங்களில் பீஃப் சாப்பிட்றாங்க பீஃப் வச்சுருந்தாங்க அப்படின்னு கும்பல் கும்பலாக சேர்ந்து மக்களை அடிக்கிறதெல்லாம் விஷுவல்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க வட மாநில தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் தாக்கப்படுறாங்கன்னு சில வருடங்களுக்கு முன்பு அந்த வதந்தியும் பரப்புனாங்க உடனே பீகார்லேருந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் என்ன பண்ணாருன்னா அங்கே இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வர வச்சு மாநில தொழிலாளர்கள் இருக்கிற இடங்களுக்குலாம் அவங்களை அனு அனுப்பிச்சு அரசு சார்பாக அவங்களை கொண்டு போய் காட்டணும் எல்லாம் பாதுகாப்பாக இருக்காங்க அவங்களுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸ் இல்லை அப்படிங்கிறத உறுதி செஞ்சாங்க அவங்க இங்கே சேஃபாக இருக்காங்கன்னு பீகார் அதிகர்கள் உறுதி செஞ்சாங்க அது மட்டும் இல்லை எனக்கே இந்த பிரச்சனை நடந்துச்சு ஒரு மூன்று வருடங்களுக்கு முன்பு நான் நிகழ்ச்சியில் கலந்துகிட்டேன் அந்த நிகழ்ச்சியில் நான் பேசுனது பிறப்பால் யாரும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் கிடையாது பிறப்பால் ஏற்றத்தாழ்வு கிடையாது அப்படி ஒன்று இருந்துச்சுன்னா அதை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு பேசினேன் ஆனால் அதையும் தெரிச்சு நான் ஒரு இனப்படுகொலையை தூண்டி விட்டுட்டேன் ஒரு ஜெனோசைட கலப்பி விட்டுட்டேன் அப்படின்னு எம்எல்ஏ பொய் செய்தி பரப்புனாங்க என்னுடைய பேச்சு நான் சொல்லாத விஷயத்த சொன்னேன்னு ஒரு கும்பல் நாடு முழுக்க அந்த வதந்தியை பரப்புச்சு அதுக்காக என்னுடைய தலைய சீவி கொண்டு வந்தா ஒரு சாமியார் பத்து லட்சம் தரேன் அப்படின்னாரு இன்னொரு சாமியார் அதுக்கு போட்டி போட்டுட்டு உதயநிதி தலையை சீவி கொண்டு வந்தா நான் பத்து லட்சம் இல்ல ஒரு கோடி தரேன் அப்படின்னு என்னுடைய தலைக்கு வேலை பேசுனாங்க உடனே மன்னிப்பு கேட்க சொன்னாங்க நான் சொன்ன மன்னிப்பு கேட்க முடியாது நீங்க யார வேணா போய் பார்த்துக்கோ எந்த கோர்ட்டுக்கு போ எந்த வழக்கையும் சந்திக்க நான் தயார் நான் பேசுனதுல எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு சொன்னேன் மற்ற மாநிலங்கள் போல தமிழ்நாடு எதையும் உடனே நம்பாது என்பதற்கு மாணவ செல்வங்கள் மிக மிக முக்கிய காரணம் என்னன்னா இது தந்தை பெரியார் அவர்களால் பண்படுத்தப்பட்ட மண் தந்தை பெரியார் அவர்கள் என்ன சொல்லிட்டு போயிருக்காரு அவர் என்ன சொன்னார் ஒரு விஷயத்தை யார் சொன்னாலும் ஏன் அதை நானே சொன்னாலும் அதை நீ நம்பாதேன்னு சொன்ன ஒரே தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் தான் தலைவர்கள் என்ன சொல்லுவாங்க பொய்யான விஷயத்த கூட சொல்லி இதை நீங்க நம்பணும் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் தந்தை பெரியார் அவர்கள் ஒரு பொய்யான விஷயத்த யார் சொன்னாலும் ஏன் அதை நானே சொன்னாலும் நம்பாதேன்னு சொன்ன ஒரே தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் தந்தை பெரியார் அவர்கள் இன்னொன்று சொன்னார் உன்னுடைய பகுத்தறிவுக்கும் புத்திக்கும் எது சரின்னு பட்டுதோ அதை மட்டும் நீ ஏத்துக்கோ இல்லைன்னா ஏன் எதுக்குன்னு எதிர்த்து கேள்வி கேளுன்னு சொன்னார் தந்தை பெரியார் அவர்கள் அந்த வழியில் இன்னைக்கு ஃபேக் நியூஸை தடுக்கணும்னு அதை பற்றி அவேர்னஸை மாணவர்களுக்கு ஏற்படுத்தணும்னு நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு அரசு சார்பாக ஒரு டெடிக்கேட்டட் ஃபேக்சக்கிங் யூனிட் தொடங்கப்பட்டுச்சு இன்னைக்கு தமிழ்நாடு ஃபேக்சக்கிங் யூனிட் செயல்படுகின்ற வேகத்தை பார்த்து ஃபேக் நியூஸ் பரப்புற கும்பல் இன்னைக்கு சிலர் பதற்றம் இருக்காங்க கடந்த ஆண்டுகளை விட சமீப காலமாக ஃபேக் நியூஸ் பரப்புறது தமிழ்நாட்டில் இன்னைக்கு மிகவும் குறைஞ்சிட்டு இருக்கு அது அடியோடு நிப்பாட்டப்படணும் அதுக்கு ஃபேக்சட் யூனிட்டுக்கு என்னுடைய பாராட்டுக்கள் என்னுடைய வாழ்த்துக்களை உங்கள் சார்பாக தெரிவிச்சுக்கிறேன்